அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நிறைய காய்கறி போட்டு ஒரு ரவா உப்மா தான், வெள்ளை ரவா உப்மா. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். யாருமே பயந்து ஓட மாட்டாங்க. ஒரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா புரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் ஒரு 300 கிராம் இருக்கும், அதை போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி, குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி, ஒரு கேப்சிகம், 2 கேரட்டு, இது எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்குனது தான். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 300 கிராம் பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் கோஸ், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு இது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த உப்மா பற்றி யாருமே பயந்து ஓட மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் இந்த உப்மா எவ்வளோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த குவான்டிட்டி நிறையா பண்ணியிருக்கேன். ஏன்னா இது நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் இது நல்லா வேகட்டும் எண்ணெயிலேயே. அப்புறம் நான் ஒரு கிண்ணம் ரவா, வெள்ளை ரவா எடுத்திருக்கேன். அதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் வதக்கிக்கலாம். பக்கத்தில் நான் ஒரு 3, இது ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். 3 கிண்ணம் தண்ணி வச்சு நல்லா சுட வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயிலே போட்டு இந்த ரவையை வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் சுடு தண்ணி சேர்த்து இந்த கிண்ணத்தில் தான் ஒரு கிண்ணம் ரவை, 3 கிண்ணம் தண்ணி. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகளெல்லாம் இதில் வரவே வராது. இப்போது தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. மாவும் நல்லா வெந்து போச்சு. இப்போ கடைசியாக ஒரு 3 ஸ்பூன் துருவின தேங்காய், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எல்லா இடத்துலையும் சேர்ந்த மாதிரி கலந்துக்கலாம்.
நல்லா கலந்தாச்சு. அடுப்பை ரொம்ப லோவாக வச்சுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், சட்னி, காரக்குழம்பு எது வேணாலும் இதில் எடுத்துக்கலாம். நான் வந்து சாம்பார் தான் வச்சேன், பருப்பு இல்லாத சாம்பார். மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். ஒரு வெஜிடபிள் ரவாஉப்மா ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.